ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Green World Foundation சார்பாக சில்வர் மினி பிளான் வந்து நாளைக்கு லான்ச் பண்ணுறாங்க விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு. ஓகேங்களா? இது silver already silver plan two hundred plan இருக்குது, plus diamond plan thousand rupees plan இருக்குது. ஓகேங்களா? இது மூணாவது பிளானாக சில்வர் மினி அப்படியே லான்ச் பண்ண போகிறாங்க. இதோடைய ஹெல்பிங் பிளானு தான் ரெண்டு லெவல். ஓகேங்களா? ஃபஸ்ட் லெவலில் அஞ்சு பேரும், ரெண்டாவது லெவலில் ஆறு பேரும். ஓகேங்களா? இரநூறுபா நம்ம உதவி செய்கிற மூலமாக நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபா நம்மளுக்கு உதவி கிடைக்கும். இதுதான் இதோடைய பிளான். ஓகேங்களா? முதல்ல நம்மளுக்கு அஞ்சு பேர்கிட்டேருந்து இரநூறுபா வரும். அதில் இரநூறுபா நம்மளுக்கு நம்ம எடுத்துக்கலாம். மீதி நாலு பேர்கிட்ட இந்த எட்நூறுபாவை ரெண்டாவது லெவலில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சுருவோம். ஆறாவது அதான் செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது லெவல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவோம். ரெண்டாவது லெவலில் ஆறு பேர்கிட்டேருந்து நம்மளுக்கு எட்நூறுபா வரும். அது எப்படி வரும்னா ஒன் பை ஒன்னாக தான் வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வர்றப்போ நாலாயிரத்தி எட்நூறுபா வரும். அதில் டைமண்ட் பிளானுக்கு ஒரு ஆயரூபா ஐடி போயிடும். சில்வர் பிளானுக்கு ரெண்டு க்ளோன் இதுலேருந்து ரெண்டு ஐடி போகும். ப்ளஸ் இந்த சில்வர் மினி பிளான்லேயும் ரெண்டு I D cloning I D rebirth I D கிடச்சிரும். மொத்தம் சில்வர் பிளானுக்கு ரெண்டு ரீபர்த் ஐடியும் சில்வர் மினி பிளானுக்கு ரெண்டு ரீபர்த் ஐடி நானூறுரூபா ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நானூறு எட்நூறுபா ஆயிடுச்சு. Plus diamond plan thousand rupees plan அது ஒரு டூ லெவல் பார்த்தீங்களா த்ரீ சிக்ஸு அதுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் போயிடுச்சுன்னா அப்போ சில்வர் பிளானும் க்ரோத் ஆகும், ப்ளஸ் அந்த டைமண்ட் பிளானும் க்ரோத் ஆகும். அதுக்காக இதை வச்சுருக்கோம். அது இல்லாமல் ஸ்பான்சருக்கு ஃபோர் ஹண்ட்ரடும் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போக ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ரெண்டாவது லெவலில் இன்கம் நம்மளுக்கு கிடைக்கும். மொத்தமாக ரெண்டாயிரத்தி அறநூறுபா கிடைக்கும். ஓகேங்களா? இதில் என்னென்னா ரெண்டு ரெஃபரல் கம்பல்சரி, ரெண்டு பேர் உதவி செய்கிறதுக்கு நம்ம கூப்பிட்டுட்டு வரணும். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் உதவி செய்கிறீங்க, உங்களை மாதிரியே இன்னும் ரெண்டு பேர் உதவி செய்ய விருப்பம் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்தால் இது வந்து எலிஜிபிள் ஆவீங்க. இதுதான் இது Green World ஃபவுண்டேஷனுடைய பிளான். நாளைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.